Friends, welcome to our channel chickku line. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதிப்பு காண்களில் வந்து ரூட்டுக்குள்ளே சேம் நம்பர் வந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்க போகிறோம். இது ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ரூட்டுக்குள்ளே வந்து வெவ்வேறு நம்பர் வந்து ப்ளஸ் வந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோ வந்து என்னோட சேனலில் போய் பார்த்துட்டு வாங்க. முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். ஓகே வாங்க, இந்த மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ரூட்டுக்குள்ளே வந்து சேம் நம்பர் வந்திருக்கு. இப்போ வந்து சேம் நம்பர் வந்து ப்ளஸ் போட்டிருக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆப்ஷனை பாருங்கள். ஆப்ஷனில் எந்த நம்பர் கூட இன்னொரு நம்பரை பெருக்குனா 32 வரும் அப்படின்னு வந்து ஆப்ஷன் உள்ள நம்பர் கூட இன்னொரு நம்பரை நீங்கள் பெருக்குனீங்கன்னா அது 32 வரணும். அப்படி இப்போ இதில் எது வரும்னா, இப்போ 4 கூட 8 பெருக்குனாலோ 8 கூட 4 பெருக்குனாலோ வந்து 32 வரும். இப்போ 4 8 32. இப்போ 32 ப்ளஸ் அப்படின்னு போட்டதுனால நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்ம எந்த ரெண்டு நம்பரை பெருக்கணுமோ அதில் பெரிய நம்பர் ஏதோ அதான் ஆன்சர். இப்போ வந்து ஆன்சர் போய் வந்து ஆப்ஷன் பி ஆன்சர் வந்து 8. ஓ சப்போஸ் 32 மைனஸ் 32 மைனஸ்னு சொல்லிட்டு சேம் நம்பர் வந்து மைனஸ் வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஆன்சர் வந்து 4ஆக தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா ஆன்சர் எது